அப்புறம் மணியா, பொங்கல் வாழ்த்துக்களப்பா. அண்ணா, சமத்துவ பொங்கல்னு சொல்லுங்கள். அது என்னடாப்பா சமத்துவ பொங்கல்? நீங்கள் அப்டேட்லேயே இல்லைங்கண்ணா. சமத்துவ பொங்கல்னா ஒரு செட்டிங் போட்டிருக்கணும். அங்கே ஒரு இந்து இருப்பார், ஒரு கிறிஸ்துவர் இருப்பார், ஒரு முஸ்லீம் இருப்பாங்க, ஒரு சேட்டு பொம்பளை இருக்கும், அப்புறம் முதல் குடும்பம் அவங்களும் இருப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து பொங்க வைப்பாங்க. பொங்க வைக்கிற மாதிரி நடிப்பாங்கன்னு வேணா சொல்லு, சரியா? அப்போது நீங்களும் பார்த்தீங்களாக்கும். ஆனால் அந்த கிரகத்தை யார் தான்ப்பா பார்க்கல? அவங்களும் வருஷா வருஷம் கூச்சம் இல்லாமல் இதை செஞ்சுட்டு தானே இருக்கிறாங்க. ஆனால் அதில் ஒரு 2-3 கண்டிஷன் இருக்குது, நீ மறந்துட்டியா? அது என்னங்கண்ணா அப்படி ஒரு கண்டிஷனு? அடுப்பு எரியக்கூடாது, பஞ்சு வச்ச செட்டப் இருக்கணும், கையில் பைபிள் இருக்கணும், அப்புறம் சிலுவை தெரியணும், அப்புறம் பர்தா போட்டிருக்கணும், முக்கியமான ஒரு விஷயம் செருப்பு போட்டிருக்கணும். தெரியுதுல்ல? பாடுறேன், நீங்களும் அப்டேட்டில் தான் இருக்கிறீங்க போல இருக்குது. ஆட, நம்ம பொழப்பே அரசியல்னு ஆகி போச்சு. அப்புறம் இதெல்லாம் தெரிஞ்சுக்காம விட்டால் அப்புறம் தப்பாகி போயிடும்ல. ஆமாம், அவங்க ஏன் சமத்துவ பொங்கல்னு கொண்டாடுறாங்கன்னு உனக்கு தெரியுமா? அதான் இருக்குங்க தெரியும். தெரிஞ்சுக்கணும் மணியா, அதுதான் அரசியல். சரி, நம்ம எப்படி பொங்கல் கொண்டாடுவோம் அது சொல்லு பார்க்கலாம். இது என்னங்கண்ணா கேள்வி? நம்ம கல் வச்சு அடுப்பு மூட்டி பொங்க வச்சு தேங்காய் பழம்லாம் வச்சு சூரியனுக்கு படைக்கிறது தான் நம்ம கொண்டாடுற பொங்கல். இப்போது நம்மளோட மதத்தில் நம்ம வந்து சூரியனை வணங்குவோம், நம்மளுக்கு வந்து இயற்கையும் கடவுளாக இருக்குது. ஆனால் அவங்க மதத்தில் வந்து இறைவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாதுன்னு இருக்கு இல்லையா? ஏனுங்கண்ணா, சூரியன் எல்லாருக்கும் பொது தானே. இதில் என்னங்கண்ணா இருக்குது? என்னதான் அந்நிய மதமாக இருந்தாலும் ஒரு காலத்தில் எல்லாரும் மாமன் மச்சானா இருந்தவங்க தானே. அட, இப்பவும் பலர் அப்படி தான்ப்பா இருக்காங்க. அப்படி இருந்தால் அப்புறம் நம்மளை மாதிரி அரசியல்வாதிகள் பொழப்பு எப்படி ஓடும்? அதுக்கு தான் சூரியனை வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பு கிளப்பி விட்ருக்காங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? நம்ம காலங்காலமாக இப்படித்தானே பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கோம். அதே தான் மணியா, இப்போது பொங்கல்ங்கிறது வந்து தமிழர் திருநாள் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். நமக்கு மட்டுமே உரித்தான ஒரு பண்டிகை. அப்புறம் தமிழ்நாட்டிலேயே இருந்துட்டு நாங்கெல்லாமும் தமிழர்கள்னு சொல்லிக்கிட்டு அப்புறம் தமிழர் பண்டிகையை கொண்டாடலைன்னா அப்புறம் நாளைக்கு பிரச்சனை ஆயிரும்ல. வரலாறு முக்கியம் இல்லையா? நாளைக்கு இதையே சாக்கா வச்சு யாராவது வந்து கேள்வி கேட்டாங்கன்னா அதுவும் கரெக்ட் தானுங்கண்ணா. ஆனால் நம்ம ஊர்ல எல்லாம் அந்த மாதிரிலாம் பார்க்குறது இல்லைங்க. நம்ம சர்ச்சில் கூட இன்றைக்கி கரும்பு மஞ்சள்லாம் வச்சு பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. நான் வரும்போது கூட பார்த்துட்டு தான் வந்தேங்கண்ணா. அட, எல்லாரும் அப்படி பண்ணுறதில்ல மணியா. இவங்க ஓட்டரசியலுக்காக இப்படி பேரை மாற்றி பொங்கல் பண்டிகையில் விளையாடிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தான் மணியா சமத்துவ பொங்கல்.
இப்போ சூரியனை தூக்கிட்டாங்க, வழிபாடு அப்படிங்கிறது எதுவும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் கொண்டாடின மாதிரியும் ஆயிடுச்சு, அப்புறம் அவங்க புஸ்தகத்துப்படி நடந்த மாதிரியும் ஆயிடுச்சு. அப்புறம் பாருங்கள், பொங்கல்லாம் கொண்டாடுறோம் நாங்களும் தமிழர்கள் தான் அப்படின்னு வரலாறுலையும் எழுதிக்கலாம்னு வையேன். அதுக்காக வழிபாட்டு முறையவே மாற்றினா எப்படிங்கண்ணா? இப்போ சமத்துவ பொங்கல்னு கொண்டாடுறது வந்து மற்ற மதத்துக்காரங்களுக்காக மட்டும் இல்லை, இவங்களுக்காகவும் தான். இப்போ இவங்க கடவுள் மறுப்பு பேசுவாங்க. அப்போ கடவுள் மறுப்பு பேசிக்கிட்டு எப்படி சூரியனை கும்பிடுவாங்க? அதுக்கு தான் இந்த ஏற்பாடு. இப்போ மற்ற மதத்துக்காரங்களை திருப்திப்படுத்துகிற மாதிரியும் ஆகிப்போச்சு, பெரியார் கொள்கையை கடைபிடிச்ச மாதிரியும் ஆகிப்போச்சு. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். என்னமோ மதமாக இருக்கட்டும், வருஷத்தில் ஒரு நாள், அதுவும் பொங்க வைக்கிற அந்த ஒரு நிமிஷத்தில் தான் சூரியனை பார்த்து நம்ம கும்பிட போகிறோம். அப்புறம் அதை மாற்றி என்னங்க பண்ண போகிறாங்க? என்னமோ போங்க. வரலாறு இப்படித்தான் மாற்றணும் மணியா. யாருக்கு தெரியும், இன்னும் பல வருஷம் கழித்து நம்ம எல்லாருமே சமத்துவ பொங்கல் தான் கொண்டாடுவோமோ என்னமோ. ஆமாம், இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்? எப்பா இதையெல்லாம் நான் சொல்லலையப்பா. இந்த சூரிய வழிபாட்டில் எங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு வெளிப்படையாக சொன்னது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த ஆளூர் ஷானவாஸ். அவர் பேசின ஒரு காணொலியை பார்த்துட்டு தான் நானும் நீயும் பேசிக்கிட்டு இருக்கிறோமே தவிர இதை வந்து நான் ஒன்றும் கண்டுபிடிச்சி சொல்லலை. அடேங்க அப்பா.